தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, kodanad வழக்கு எஸ்டேட் மேலாளருக்கு மீண்டும் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. kodanad கொலை கொள்ளை வழக்கு விசாரணைக்கு ஆஜராகுமாறு எஸ்டேட் மேலாளர் நடராஜனுக்கு மீண்டும் சம்மனானது அனுப்பப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஆண்டனி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆண்டனி, இந்த வழக்கு குறித்தான முழு விவரம், அது மட்டுமல்லாது சம்மன் குறித்தான விவரங்கள்.
வணக்கம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள kodanad பங்களாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொலை மற்றும் கொள்ளை சம்பவம் நடைபெற்றது. அதில் இரவு காவலாளி ஓம் பகதூர் படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக மறைந்த முன்னாள் ஜெயலலிதா ஜெயலலிதாவின் கார் ஓட்டுநர் கனகராஜ், சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட பதினோரு பேர் மீது சோழர்மட்டம் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் கனகராஜ் சேலம் அருகே சாலை விபத்தில் உயிரிழந்தார். அதனை தொடர்ந்து சோழர்மட்டம் போலீசார் சயான், வாளையார் மனோஜ் உள்ளிட்ட பத்து பேரை குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு அவர்களை தற்போது ஜாமீனில் உள்ளனர். தொடக்கத்தில் இந்த வழக்கு சோழர்மட்டம் போலீசார் விசாரித்த நிலையில் பின்னர் வந்து தற்போது வந்து ஏடிஎஸ்பி கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் போலீசார் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. அப்போது தனிப்படை போலீசார் kodanad கொலை கொள்ளை வழக்கு, kodanad கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் தற்கொலை வழக்கு மற்றும் சேலம் அருகே கனகராஜ் சாலை விபத்தில் உயிரிழந்த வழக்கு உள்ளிட்ட வழக்குகளை தனித்தனியாக விசாரித்து வந்தனர். இதனிடையே பாத்தீங்கன்னாக்கா இவ்வழக்கு வந்து அண்மையில் CBCID போலீசார் முருகவேல் தலைமையில் வந்து மாற்றப்பட்டு தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. தற்போது வரை வந்து CBCID போலீசார் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து பேரிடம் விசாரணை நடத்தியுள்ள நிலையில தற்போது வந்து பாத்தீங்கன்னா kodanad, அதாவது கோடநாடுல வந்து நீண்ட காலமாக மேலாளராக பணியாற்றி வரும் நடராஜ் வந்து கடந்த ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்பு விசாரணை நடத்தினார். அதை தொடர்ந்து வந்து மீண்டும் அவரை வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராக சம்மன் அளித்த போது அவர் வந்து வராத நிலையில தற்போது வந்து மீண்டும் வந்து எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி கோவையில் உள்ள CBCID போலீசார் அலுவலகத்திற்கு கண்டிப்பாக நேரில் ஆஜராகுமாறு சம்மன் அளித்துள்ளனர். தற்போது வந்து இந்த kodanad கொலை கொள்ளை வழக்கு வந்து நடராஜனை வந்து விசாரணைக்கு அழைத்தது மட்டுமின்றி மேலும் மூன்று பேரை வந்து சம சம்மன் அளித்து விசாரணைக்கு அழைத்துள்ளனர். இதனால் kodanad கொலை கொள்ளை வழக்கு தற்போது சூடு பிடித்துள்ளது.
தகவலுக்கு நன்றி ஆண்டனி.